அண்ணா ஒரு ஆல்ஸ் கொடுங்க.
ஆ.
அண்ணே கால் லிட்டர் பால் பாக்கெட் கொடுங்க. அண்ணே மிச்சம் ஒரு ரூபாய்க்கு சாக்லேட்லாம் வேணாம்ண்ணே. தினமும் இப்படி தானே ஏமாத்திக்கிருக்கீங்க. எங்க அம்மா இன்னைக்கு ஒரு ரூபா கொண்டு வர சொல்லிச்சுனே காசு.
டேய், ஒரு ரூபா சில்லற இல்லடா, நாளைக்கு வாங்கிக்கோடா.
அண்ணே எங்க அம்மா ஒரு ரூபா கொண்டு வர சொல்லிச்சுனே மீத காசு.
நாளைக்கு வாங்கிக்கோ, கிளம்பு.
கொடுக்கறதே ஒரு ரூபாய்க்கு, இதுல டெய்லி ஓசியா கேப்பியா? போ, காசு கொண்டு வா, போ போ, பிச்சை எடுத்து கொண்டு வா, போ.
எங்க போகணும்?
மாட்டுத்தாவணி சார்.
என்னங்க தராம ஓடியா போறேன்?
மிச்சம் ஒரு ரூபா.
வர்ற எல்லாருமே நோட்டா கொண்டு வந்தா என்னங்க பண்றது?
ஏய், சரி.
சில்லற இல்லைங்க. அடுத்த ஸ்டாப்ல யாராவது ஏறுனா தர்றேன், அப்படி இல்லைங்களா மாட்டுத்தாவணி வரட்டு தர்றேங்க.
ஆ ஆ சரி.
டெய்லி சில்லற இல்லாம வந்து நம்ம தலையா.
ம்
மாட்டுத்தாவணி போறவங்களா முன்னாடி வந்துருங்க.
கடைசி அவரோட கேட்டு பார்ப்போம். ம் ம்
ஏங்க உங்க ஒரு ரூபாய் வச்சு வீடாங்க கட்ட போறேன்.
ம்
நாளைக்கு இதே பஸ்ல இதே இடத்துல தான் இருப்பேன், வந்து வாங்கிக்கோங்க. நீங்களும் இதே பஸ்ல தான் வருவீங்க.
ஆ ஆமாம்.
அப்புறம் ஏங்க வாங்க. அண்ணே போதுண்ணே போதுண்ணே. அண்ணே அந்த அம்மா வாங்கிக்க மட்டும் கீழே விழுந்துருச்சுண்ணே.
ஏங்க, அந்த அம்மாவுக்கு நெத்திக்காசு ஒரு ரூபா வைங்க.
ஆ சரி.
போம்மா, பிச்சை எடுத்துட்டு வாமா, போய் பிச்சை எடு போ. ஒரு ரூபா கொண்டு வா, போய் பிச்சை எடுத்துட்டு வா.
சரி சரி, நீங்கள் போங்க, நான் பார்த்துக்கிறேன். ம்.